இன்னைக்கு நம்ம வீடியோவில் அமிர்தவல்லி அமிர்தவல்லி கீரை பொரிக்கிறேன். அமிர்தவல்லி கீரையில் பொரியல் பண்ணலாம். இந்த நம்ம கிராமத்தில் வேலிக்காலில் இது நல்லா படரும். அமிர்தவல்லி கீரைங்கிறது இப்படி தான் இருக்கு. அமிர்தவல்லி தழை இப்படி தான் இருக்கும். வெத்தலையாட்டம் இருக்கும். தா வெத்தலையாட்டம் இருக்கும். இந்த கீரையை தின்னா அதை சாப்பிட்டா மாறாத நன்மை இருக்குது இந்த கீரைக்கு. இந்த பொரியலை சாப்பிட்டா காய்ச்சலும் நல்லா கேட்கும், காய்ச்சல் வராது, நோவு வராது, நல்லா இருக்கும், உடம்பு நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த கொடி வந்து இப்படி தான் இருக்கு, தலை வந்து இப்படி தான் வெத்தலையாட்டம் இருக்கும். இது முறை பழம் சிவப்பு கலரில் இருக்கும், இப்படித்தான் சிவப்பு கலரில் இருக்கும். இது மட்டும் தான் பழம். தலை பச்சையாக இருக்கும், பழம் சிவப்பாக இருக்கும். இதில் வந்து தண்டும் சாப்பிடலாம், இலையும் சாப்பிடலாம். கீரை பொரிச்சாந்து பொடி பொடியாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சாச்சு. நல்லா அழகாச்சு அரிஞ்சு வச்சுட்டேன். நான் கடலக்கட்டை கொட்டுறேன். இப்படி பொடி பொடியாக அரிஞ்சிக்கணும். ஒரு ஒன்று கேஜி கடலக்கட்டை ரா போடுறேன். ரா மிளகாய் நாலு, ரா நாலு மிளகாய், நாலு மிளகாய். கருப்பிலாக இருந்தாலும் ரெண்டு கொத்து. ரா நல்லா கருவாக வறுத்துக்கணும். ரா சீரகம் ஒரு கூணு. ரா மிளகு அதான் ஆறு மிளகு வறுபட்டு போச்சு. இதான் எடுத்து கொட்டுறேன். ரா சீரகம் பொரிஞ்சிக்கிடுச்சுடா. ஆ இப்படி நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும். நான் சட்டி அடுப்பு மேலே வச்சுட்டேன். அமுதுவல்லி கீரை வணக்கிறேன். மூணு கூணு எண்ணெய், தா ஒரு கூணு கடுகு.
கடுகு பொரிஞ்சு போச்சு. அரை கப்பு வெங்காயம், ஒரு ஒன்பது பல்லு பூண்டு வா கொட்டிட்டேன். ஒரு கூடு கடலைப்பருப்பு தா கொட்டிட்டேன். தா கொட்டிட்டேன். நல்லா கிளறி கிளறி விட வேணும், நல்லா வணங்க வேணும். பெருங்காயம் தான் போதுமானது தான். தக்காளி பழம் ஒன்று தான் போதுமான உப்பு. கருப்பெல்லாம் இருந்தாலும் நாலு கொத்து. இந்த நாளைய காய்ச்ச தலைவலி இருந்திருந்த மாதிரி வருது. இந்த அமிர்தவல்லி த கீரையை சேர்த்திக்கிட்டு வந்தா இந்த நோவை தடுக்கும். எந்த நோவையும் அண்ட விடாத தடுக்கும் இந்த அமிர்தவல்லி கீரை. கீரை கொட்டுறேன். ஆ நல்லா வணங்க வேணும் கீரை. ஆ ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அது அப்படியே கொஞ்ச நேரம் வணங்கிட்டு கடலைக்கொட்டையும் பொடியை பண்ணிட்டு வரேன். நான் செக்கில் கொட்டுறேன், பொடியை பண்ணிக்கலாம். அந்த கீரை வணங்காட்டி ஆ பொடி நல்லா நெவு நெவுன்னு இடிஞ்சு போச்சு. ஆ இடிஞ்சு போச்சுன்னு மாதிரி தோன்றேன். இப்படி பொடியாக பண்ணிக்கிட்டேன். ஆ தண்ணி சுண்டிக்கிடுச்சு. நான் இடிச்சு வச்சு கடலைக்கொட்டை பொடி கட்டுறேன். அமிர்தவல்லி கீரை ரெடி, வாங்க சாப்பிடலாம். அமிர்தவல்லி கீரைக்கு கடலைக்கொட்டை அடித்து கொட்டுனதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நல்ல ருசியுமாக இருக்குது. நல்லா மணக்குது கம கமனம். நல்லா சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். எந்த நோய் வந்தாலும் எதிர் எதிர்ப்பு சக்தி இதில் இருக்குது. யார் வேணாலும் சாப்பிடலாம்.